இல்லைன்னா இவ்வளோ கார் கூட்டிட்டு போங்க. போய்க்கு நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறப்போ. ஏ இது டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போவோம் நேத்ரா.
கலர்
வாங்கலைன்னா விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு என்னதான் இருந்து.
டோரா இருக்கு, யூனிகார்ன்.
உனக்கு என்ன கலர் வேணும் பாரு. அப்பா ஆ இதில் உனக்கு எந்த கலர் வேணும் பாரு.
இந்த பிளைன்ல
டக்குன்னு பாரு, என்ன கலர்னு பாரு. நீ பார்க்கறது நாங்களே வாங்கிட்டு வந்துடுறோம். உனக்கு தூக்கி தப்பா காட்டுறது. எது வேணும் பாரு கலரு.
ஆறு கலர் இருக்கு. எது வேணும் உனக்கு?
எந்த கலர் வேணும்? எது வேணும்? பூனைங்க இதான்.
டோராவா, யூனிகார்னா, பூனையா?
இதா?
யூனிகார்னா.
இந்த கலரா? ஜிப்பெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருப்பா.
சூப்பரா.
இதான் நல்லா இருக்குது, இதுதான் எடுக்கணும். ஸ்கூலில் வித்தியாசமாக கொண்டு கலர் ஓகேவா?
நான் தரேன். ஆ, இந்த கலர்.
ஆ ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த கலர் வயலட் மாதிரி நல்லா அழுகான ஜிப்பு பார்க்குறாரு, போட்டு பார்க்கணும்.
அதான் நீயே பிச்சு விட்டுடுற பாரு.
இந்த மாட்டு
நல்லாதான் இருக்கு.
அப்படியே மாட்டிக்கோ. பாஸ் இது எவ்வளோ? பாஸ்
நான் கொடுத்தா
இதை எடுத்துக்கிறியா?
இந்த யூனிகார்ன் பாரு.
இதா?
ஆ,
அதான் இதா? உனக்கு எது பிடிக்குது? முப்பது. இந்த இப்படி கையில் என்ன எதில் இருந்தது?
அதான் வேண்டாம்.
அப்படியே கொடுத்துருப்பா. லஞ்ச் பேக் ஒன்று.
எதுங்கக்கா? நான் நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது. இது
அதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
சரி.
சரி ரைட்டு தம்பி, எவ்வளோன்னு பார்த்து சொல்லு.
கொடுங்க.
அப்படியே கேளு, அவர் கேளு, மாட்டி விட்டா.
ஃபைவ் ஃபிஃப்டி, ஒரு ஒன்.